Brownie, எதுக்கு இப்படி பூரா பொம்மையை பிச்சு பஞ்செல்லாம் இப்படி பஞ்சு பஞ்சா செதற விட்டு எதுக்கு இப்படி கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்க? இங்கே பாருடி அழகி முத்தம்மா, சொல்கிறது கேட்குதா? உனக்கு பயம் இருக்குதா கொஞ்சமாவது? அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்கிறியா? இந்த பாரு, குச்சி எடு, குச்சி. ப்ரௌனி ப்ரௌனி, ஏன் பிச்சு போட்ட? ஏன் பிச்சு போட்ட? இது என்னது? ஆ, ஏன் பிச்சு போட்ட இப்படி? சொன்னபடி கேட்க மாட்டியா நீ? உன்னை உருப்படியாக வைக்க விட மாட்டேங்கிற. எல்லாத்தையுமே இப்படி பிச்சு போட்டீங்கன்னா நான் உன்னை என்ன பண்ணுறது? சொன்னபடி கேட்குறியான்னு பார். சொன்னபடி கேட்குறியா நீ? பொம்மை போன போக்க பார், பொம்மை இருக்கிற லட்சணம். அக்கு வேற ஆணி வேற பிரித்து போட்டாச்சு.